Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட்டில் டிவிகே விஜயோடைய மாநாடு ஃப்ளெக்ஸ் பேனர் பிஎஸ்டி பில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஎஸ்டி பில்ஸை தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் இருக்குது, kumarannetwork.com and kumarannetwork.in, சரிங்களா? அந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைலுன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். தென் இடத்துக்கு தகுந்த போல் உள்ளே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் மட்டும் ஜஸ்ட் ஃபார் சேஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் பேனர் வந்து ஃப்ளெக்ஸு வந்து டிசைன் வந்து அவுட்புட்டை ஓட்டி எடுத்துக்க முடியும், சரிங்களா? தென் டேரக்ட் லிங்க் யூஸ் பண்ணுறது மூலிமா இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன் பண்ணுறதுக்கான download button and Telegram button வந்து கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைலுன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம், சரிங்களா? தென் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஃபைலாக இருந்தாலும் சரி, சரிங்களா, அதனுடைய ஒரு copy, photo, zip file, PSD மூணுமே நம்ம Telegram சேனலுமே இன்க்ளூடு நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். ஸோ உங்களால் எவ்ரிடே வந்து வெப்சைட்டை ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா kumarannetwork.com இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் Telegram channel இருக்கீங்க அப்படின்னா அங்கேருந்து இந்த ஃபைலுன்றது ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? தென் நான் கொடுக்கக்கூடிய இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சேன் அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.